வணக்கம். விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தில் சென்ற வாரம் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை காணலாம். மிக சிறப்பாக நடைபெற்றது விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் பதினேழாவது ஆலோசனை கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தலைமை அலுவலகத்தில் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் பதினேழாவது ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருகாவூர் கே சுரேஷ்குமார் வரவேற்புடன் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு ஆர் ஆர் சக்திவேல் அவர்கள் தலைமையில் மண்டகப்பட்டு சுரேஷ் அவர்களுக்கு விழுப்புரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப தலைவராக பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மேல்மலையனூர் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிக உதவி அலுவலர் திரு சி ஹரிதாஸ் மற்றும் செஞ்சி உதவி வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிக உதவி அலுவலர் திருமதி என் பூரணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்கள் பேசுகையில், இந்த சங்கத்தின் மூலம் இத்தனை விவசாயிகள் ஒன்று கூடியிருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், விவசாயிகள் தங்கள் விளைவித்த நெல், மணிலா, தானியங்கள் போன்ற பொருட்களை நேரடியாக விற்பனை செய்வதோடு நிறுத்திவிடாமல் அவற்றை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துவதும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், இது மட்டும் இல்லாமல் வேளாண் துறையில் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும் மானிய பொருட்களை பெற்று அவற்றை முறையாக பயன்படுத்தி தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு ஆர் ஆர் சக்திவேல் அவர்கள் பேசுகையில், நமது நிர்வாகிகள் பெற்றிருக்கும் பொறுப்புகளுக்கு ஏற்றவாறு பணிகளை மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள் என்றும், மேலும் நம்முடைய நோக்கமெல்லாம் கிராமத்தில் உள்ள விவசாயிகள் முன்னேற வேண்டும் என்றும், கிராமங்கள் வளர்ச்சி அடைந்தால் மட்டுமே இந்த நாடு வளர்ச்சி அடையும் என்று தெரிவித்தார்.
கிளை செயலர் நீங்க தேர்வு செய்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் கிராமம். இயக்கம் கிராமத்துலதான் காலம் இருக்கணும், நகரப்புறம் நோக்கமே இல்லை. ஆக நோக்கம் அத்தனை கிராமத்தை முன்னேறியே ஆகணும். முன்னேற்றத்துக்காக நீங்க பாடுபடுங்க, விவசாயிகள் தானா முன்னேறுவாங்க. விவசாயிகள் முன்னேறினால் மட்டும்தான் இந்த நாடு வளப்படும், இந்த நாடு வளர்ச்சி அடையும் என்பதை புரிஞ்சுக்கலாம்.
இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆலகிராமம் பி முருகன், தெற்கு மாவட்ட செயலாளர் காங்கைனூர் ஆர் முத்துகிருஷ்ணன், மாவட்ட கரும்பு அணி செயலாளர் எஸ் வீரராகவன், வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் புத்தகரம் நா பழனி, முக்குணம் பே Jayachandran, Kattanchimedu R Nehru, G Munusamy, Virpattu S Harikrishnan, Nangilikondan S Kumaravel, Melsevur Koteeswaran, Kattanchimedu Sadaiyan, Mandagapattu G Suresh, Alagramam R Suresh, Arugavur P Krishnan, Arugavur S Ezhumalai, Illodu N Ammaiyappan, Neelakandan, வேட்டைக்காரன் குடிசை இ காளி, செஞ்சி நா Palani, Manapakkam R Ezhumalai, Pallikulam K Thangamani, K Duraipandi, Anangur Kumar, Chinnadurai, Pattu மற்றும் முப்பதுக்கு மேற்பட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியாக தலைமை நிலைய அலுவலக பொறுப்பாளர் அவியூர் எம் செந்தில்குமார் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். இவர்களுடன் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்திற்கான மாநில செய்தியாளர் கீழ் மாம்பட்டு எஸ் கோவிந்தன்.